எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், மாயை எதில் தொந்தரவு செய்வது இல்லை தெரியுமா? பாருங்களேன், பரமாத்மா ராஜயோக வாணியில் என்ன சொல்றாருன்னா, மாயை வந்து நம்ம வாணி படிக்கிறோம் இல்லையா, 4 பேஜுக்கு, அந்த டைம்லலாம் டிஸ்டர்ப் பண்றது கிடையாது. யோகத்துல பரமாத்மா நினைவு பண்ணும்போது தான் டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை வந்து ஒரு ஆத்மா டவுட்டு கேட்டிருக்காங்க. இங்க என்ன பரமாத்மா சொல்ல வராரு, ஒரு ஏரியாவில் டிஸ்டர்ப் பண்ணும், ஒரு ஏரியாவில் டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு சொல்றதுடைய அர்த்தம் என்ன, என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ மூலமாக பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், இப்போ நீங்கள் வாணி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, 4 பக்கத்துக்கு உள்ள கண்டென்ட் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்களேன், நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறோம் இல்லையா, ஒரு புத்தகம் படிக்கிறோம், இதெல்லாம் படிக்கும்போது கேஷுவலாக படிச்சுட்டு போயிடுறோம்ல. அந்த மாதிரி இந்த 4 பேஜ் நீங்கள் படிக்கும்போது மாயை ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ணாது. ஓகே, இதுதான் பாபா சொல்றாரு. நீங்கள் வாணி படிக்கும்போது ஆக்சுவலாக ராஜயோகத்துலேருந்து ஒருத்தர் வந்து 7 days course முடிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இந்த ஏரியா பக்கமே வரலன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு இந்த நாலேஜ் இருக்கும். என்ன நாலேஜ் இருக்கும்? நான் ஒரு உயிர், எனக்கு கிடைச்ச உடலில் நடிச்சிட்டு இருக்கேன், பூர்வத்து மத்தியிலேருந்து நடிச்சிட்டு இருக்கேன், நான் உயிர்ன்ற பார்வையில் 800 கோடி பேருமே சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரி, இந்த உயிருக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பேர் பரமாத்மா, அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜகோ காடுன்னு சொல்லு. இது வந்து தியரி, இது எல்லாருக்குமே தெரியும், இது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிடும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே நினைவு பண்ணும், தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யணும். இதுதான் மன்மனாபவ. இது எத்தனை பேர் பண்றாங்க? $1 மில்லியன் கேள்வி. இந்த நினைவு பண்ணும் போதுதான் மாயை வந்து நமக்கு தடங்கல் பண்ணுது அப்படின்னு பரமாத்மா சொல்றார். அப்படின்னு என்ன? நீங்க அமிர்த வேளையில இருந்து உட்காந்துருக்கீங்க, பரமாத்மாவை அன்பா நினைவு பண்றதுக்காக உட்காந்துட்டீங்க. ஆனா இறைவனை நினைவு பண்றதுக்கு பதிலாக உங்களுக்கு என்னெல்லாம் தாட்டு வரலான்னா, உங்க அப்பா அம்மா மனைவி குழந்தைகள், பிஸ்னஸ்ஸு, இந்த பொருள் அந்த பொருள், சொந்தம் பந்தம், நண்பர்கள், வேலை, இப்படி ஏகப்பட்ட தாட் வரும். இறைவன் மட்டும் நினைவு பண்ணவே கூடாது. இதுதான் மாயை பண்ற முக்கியமான வேலை. ஏன்னா நம்ம 63 ஜென்மமா இந்த மாயோட கஸ்டமராக இருந்தோம். நீங்க இப்போ பரமாத்மா நினைவு பண்ணிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லோவா நீங்க வந்து எல்லா விகாரங்களையும் ஜெயிச்சிருவீங்க. காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஜெயிச்சிருவீங்க. ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்க மாய கஸ்டமராகவே இருக்க மாட்டீங்க. ஸோ மாயை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு கஸ்டமரை இழக்க தயாராக இருக்காது. ஸோ அதனால அது விடாது, கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், எண்ணங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும், தேவையில்லாத எண்ணங்கள் நிறைய வரும். அதனால உங்களால் யோகம் வந்து பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. இதுல தான் தடை செய்யுது அப்படின்னு பரமாத்மா சொல்றார். வாணினையும் தடை செய்யும். எப்ப செய்யும்னா, ஆத்மான்ற புரிதல்ல இருந்து வாணி படிக்க ட்ரை பண்ணுங்களா, அப்போ தொந்தரவு நடக்கும்.
பொதுவாக நியூஸ் பேப்பர் படிக்கும் போதெல்லாம் நீங்கள் ஆத்மான்ற புரிதலில் தான் நியூஸ் பேப்பர் படிச்சிருக்கீங்க, புக்கு படிக்கிறீங்கன்றது கிடையாது. அப்படி இருக்கணும், கர்ம யோகியாக தான் இருக்கணும். கர்ம யோகினா ஒரு வேலை செய்யணும், செய்யும்போது இறைவன் நினைவிலே பண்ணணும். அது எல்லாருக்கும் வருதான்னா கிடையாது. எல்லாரும் முயற்சியாளர்களாக தான் இருக்கும் அந்த செயலில். ஆனால் நீங்கள் வாணி வந்து ஒரு சாதாரண ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி படிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாயை உங்களை ஒன்றுமே பண்ணாது. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கண்டென்ட் அவ்வளோதான், தெரிஞ்சுக்கிறீங்க அவ்வளோதான். ஒரு அமெரிக்காவில் இந்த நிகழ்ச்சி நடந்தது அவ்வளோதான். அந்த மாதிரி வாணியில் இது சொன்னார் பாபா அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் வாணி படிக்கும்போது மாயை அவ்வளோ தொந்தரவு செய்வதில்லை அப்படின்னு பாபா சொல்கிறாரு. நினைவு பண்ணும்போது தொந்தரவு பண்ணுது, ஏன்னா அதோட கஸ்டமர் வந்து மிஸ் ஆகிடும்ன்றதுனால அது விடுறது இல்லை அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். இதை தான் பரமாத்மா சொல்கிறார். சில ஏரியாவில் மாயை உங்களை தொந்தரவு பண்ணுறது இல்லை, சில ஏரியாவில் மாயை தொந்தரவு செய்யுதுன்றது தான் பாபா சொன்ன விளக்கம். பொதுவாக இது எல்லாருக்கும் அர்த்தம் தெரியும். இந்த ஆத்மா ரொம்ப புதுசாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. ரெண்டா, இது சப்ஜெக்டாக நம்ம வீடியோவில் போட்டது கிடையாது. ஸோ அதனாலையும் நம்ம வந்து வீடியோவாக ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஓகே, இது கிளாரிட்டி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் உங்கள் கமெண்ட் போடுங்களேன். ஏன் இங்கே தொந்தரவு பண்ணுறது இல்லை, ஏன் இங்கே தொந்தரவு பண்ணுது? நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்தந்த கருத்து சொல்லணும்னு தோணுச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல். இப்போ நீங்கள் என்ன போல் வாழ்வு அப்படின்றது ரொம்ப சீரீஸ் ஒன்று நடத்திட்டு இருக்கோம். ஒரு மினிட்டுக்குள்ளே வர வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ சமீபத்தில் 2-3 நாளாக நம்ம போடுற வீடியோவில் வந்து ஒரு மாற்றம் இருக்கும். ஆரம்பத்தில் ஒரு சினிமா சாங் வரும், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் பேசுவோம், அப்படி முடிப்போம், அப்படின்னு பார்த்துருப்பீங்க. என்ன திடீர்னு ஒரு மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஆன்லைன் கோர்ஸ் ஒன்று அட்டன் பண்ணேன். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் வீடியோ வைரல் ஆகணும்னா 4 விஷயங்கள் அந்த வீடியோவில் இருக்கணும் அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு பேர் வந்து ஹூக்கு. ஹூக்குன்னா என்னென்னா, மக்களை வந்து ஆர்வத்தில் கொண்டு வந்துடணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சம்பவம் இருக்கணும். அவங்க டிசைரை, அதாவது ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கணும். நாலாவது வந்து கால் டு ஆக்ஷன், அவங்க என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, அது புரியறதுக்கு நேற்றைய வீடியோ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, சிவன் கோயிலில் ஒரு நந்திக்கிட்ட இப்படி பேசுகிறாங்க. ஆக்சுவலாக நந்தி வழியாக சிவன்கிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளே, எனக்கு இப்போதான் ஒரு பெரிய சோதனையிலேருந்து நான் மீண்டு வந்திருக்கேன். கடந்த 2 வாரமாக எந்த ஒரு சோதனையும் இல்லை. இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு பயம் இருக்குது. என்ன பயம் இருக்குன்னா, நீ ஒரு பெரிய சோதனை கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிருக்க அப்படின்னு எனக்கு தோணுது. சும்மா இருக்க மாட்டேல்ல, வச்சு செய்வல்ல, பயமாக இருக்குது. நீ வந்து 2 வாரம் பிரேக்கெல்லாம் கொடுத்தல, நீ இந்த 2 வாரம் பிரேக்கெல்லாம் தராமல் டெய்லி சின்ன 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 பிரச்சனை கொடு, பெருசாக ஒன்று வச்சு செஞ்சிடாத அப்படின்னு இந்த பெண்மணி கேட்குற மாதிரி. உடனே நம்ம என்ன சொல்லுவோம்னா, இறைவன் வந்து நமக்கு துக்கம் தர்றது கிடையாது. ஆக்சுவலாக வாழ்க்கையில் வரக்கூடிய சேலஞ்சஸ் வந்து நம்மளை வீழ்த்த வரல, உயர்த்த வருது. எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு முடிப்போம். ஓகேவா? இதுதான் ஸ்கிரிப்ட். ஸோ இது ஹூக்குன்றது வந்து இந்த மக்களை ஈர்க்கணும்ல, அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டார்டிங் வந்து சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அப்படின்னு ஒரு லிங்க் கொண்டு வரும். இது கேட்கும்போது, ஏன்னா இந்த சினிமாவில் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, கேட்ட உடனே இது என்னடா புதுசாக சொல்ல வராங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்ட உடனே நம்ம சொல்கிற அட்லீஸ்ட் ஒரு அடுத்த ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு இல்லையா, ஒரு 10 செகண்டுக்காவது கேட்பாங்கல்ல. அப்படியே கேட்கறது கூட நம்ம அந்த வீடியோவே 1 மினிட்டுக்குள்ளே தான் கரெக்டாக 30 செகண்ட்ஸ் 40 செகண்ட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும் அந்த வீடியோவே. இந்த பாட்டு வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா 5 செகண்ட் 6 செகண்ட்ல முடிஞ்சிடும். இது கேட்டு முடிச்சுட்டு என்ன சொல்ல வராங்கன்னு கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, அது ஒரு 10 செகண்ட் பார்த்துருவாங்க. அப்புறம் என்னதான் சொல்லுங்களோ அதுக்குள்ள டக்குன்னு அந்த வீடியோவே முடிஞ்சிடும். கடைசியில் எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னா, இந்த எண்ணம் போல் வாழ்வுல நம்ம இப்போ கடைசியாக ஒன்று ஆட் பண்ணியிருப்போம். அதுதான் கால் டு ஆக்ஷன். என்ன கால் டு ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேர்ன் ராஜயோகா மெடிடேஷன் அப்படின்னு கொடுத்துருவோம். நம்ம இந்த விளையாட்டெல்லாம் எதுக்கு விளையாடுறோம், எண்ணம் போல் வாழ்வுன்னு ஒரு சீரீஸே எதுக்கு நடத்துகிறோம்னா, நாளைக்கு இவங்க ராஜயோகம் கற்றுக்கணுன்றது, ஸ்லோவாக கற்றுக்கிட்டு நம்ம மெயின் வீடியோ 10 நிமிஷம் வீடியோ பார்க்கணுன்றது தான் இதோட ஐடியா. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டோம்னா அதுலேயே சொல்லிடுறோம், எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லும்போது லேர்ன் ராஜயோகா மெடிடேஷன் அப்படின்றத சொல்லிடுறோம். அதுதான் கால் டு ஆக்ஷன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 4 விஷயமும் ஒரு வீடியோவில் இருந்தால் தான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு அந்த வீடியோ வைரல் ஆகும் அப்படின்றாங்க. இப்போ நம்ம 2-3 நாள் தான் போட்டுட்ருக்கோம், உடனே எந்த வீடியோவும் வைரல்லாம் ஆகலை. ஃபஸ்ட்டு வீடியோ ஃபஸ்ட் நாள் போட்ட உடனே ஒரு 400 வியூஸ் வந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா அங்கேயே நின்றுச்சு, 400 500லேயே போய் நின்றுச்சு. அது பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணிட்டு தானே இருக்கோம். இன்றைக்கி இல்லை நாளைக்கு அது பெட்டர் ஆகிடும் இல்லையா? ஸோ ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இப்படி நான் படித்தேன், இப்போ நான் அதை முயற்சி பண்ணி பார்க்குறேன். இப்போ வீடியோ நீங்கள் போடுறீங்களே, நிறைய பேர் யூடியூப் வீடியோ வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹூக் இருக்கணும். ஹூக்குன்னா ஆர்வத்தை கொண்டு வர மாதிரி ஒரு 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 5 செகண்ட் 6 செகண்டில் இருக்கணும். அது வந்து உங்கள் வீடியோ சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கணும். இப்போ எப்படி நான் சோதனை மேல் சோதனைன்னு சொல்கிறோம், இந்த பொண்ணு வந்து இறைவன் நம்ம கொடுக்குற சோதனை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இது ரெண்டும் பொருந்துன்ற மாதிரி நம்ம கொடுக்குற மாதிரி நீங்களும் கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதில் நான் பாட்டு போட்டேன், நீங்கள் வந்து வாய்ஸாக கொடுக்கலாம், அதாவது நீங்கள் பேசிய ஒரு ஹூக்கு கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ அது வந்து அவங்கவுங்க சாமர்த்தியத்தை பொறுத்து. இப்போ நான் வந்து சினிமா பாட்டாக போட்டுட்ருக்கேன். சில சினிமா பாட்டு போட முடியாத இடத்துல நம்ம ஒரு வீடியோவில் ஒரு ஆக்ஷன் வழியாக அந்த சம்பவம் என்னன்னு சொல்லுவேன் முயற்சி பண்ணுவோம். சரியா? இதை நான் பண்ணுறேன், பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம். யாராவது நீங்கள் யூடியூப் வீடியோ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஷார்ட்ஸ்லாம் போடுறீங்கன்னா நீங்களும் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்கு தான் நான் இப்போது அதை சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.